ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனவா மீன் கிரேவி தான் செய்ய போறோம். நம்ம கடையிலேயே நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, ஒரு வாணல்ல நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதுல நம்ம கொஞ்சம் கடுகும் சோம்பும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயமா எடுத்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம பொடியா நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு வந்து 1/2 கிலோ கனவா மீன் தான் செய்யறோம், அதுக்கான அளவு தான் இதெல்லாம். தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம கனவா மீனை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகு பொடி எல்லாமே வந்து அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கிண்டி விடுங்க. பாருங்க, நம்ம எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாருங்க, அதுவே நல்லா மீன்ல இருந்தே தண்ணி வருது. நீங்க வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கனவா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிரேவியா பாருங்க எந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி தலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம கனவா மீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.